உலகமெங்கும் இருக்கும் எனது அன்பான maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பித்ருக்காரகன் ஆத்மாக்காரகன் அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. நிறைய பேர் கேட்குறாங்க, சூரிய பகவானுக்கு பெயர்ச்சியே கிடையாது, சூரிய பகவான் ஒரே இடத்துல தானே இருக்கார். கண்டிப்பா அவர் ஒரே இடத்துல தான் இருக்கார். ஆனா நம்ம எங்க இருக்கோம்? நம்ம வந்து பூலோகத்துல இருக்கோம், பூமியில இருக்கோம். இந்த பூமியில அந்த நவ கிரகங்களோட அந்த ஆதிக்கம் அப்படியே கதிர்வீச்சுக்கள் மூலமா வருது. அப்ப இந்த பூமி தன்னைத்தானே நீள்வட்ட பாதையில சுத்தின்னு இருக்கு. இது சயின்ஸ் உங்களுக்கே தெரியும், அத்தனை பேருக்கும் தெரியும். அப்ப இந்த நீள்வட்ட பாதையில இந்த பூமி தன்னைத்தானே சுத்தும் போது அந்த ஒவ்வொரு இடத்துலையும் அந்த சூரிய பகவானின் கதிர்வீச்சுக்கள் எப்படி எப்படி ஒரு இடத்துல விழுதுங்கிறத தான் இப்ப நம்ம வந்து பன்னிரெண்டு ராசி மண்டலங்களாக பிரித்து ஒவ்வொரு பெயர்ச்சியா சொல்லிட்டு இருக்கோம். அப்ப இந்த சூரிய பகவான் இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு கடக ராசியில தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சு அப்படியே போயிட்டு இருக்கார். இப்ப எங்க வரப்போறாருன்னு பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு வரப்போறார். ஆவணி மாதம், ஆவணி பிறந்தது புண்ணிய சதுர்த்தி. ஆவணி மாதம் என்ன? பிள்ளையார் சதுர்த்தி வரும். அதுதான் பிள்ளையார் எப்பவுமே ஆளுமை, சிம்ம லக்னம். அப்ப இந்த சூரிய பகவான் ஆத்மகாரகன் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஓரு நாட்கள் அவர் வந்து சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர சாதத்திலையும், முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலிலையும், பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலிலையும் சஞ்சாரம் பண்ண போறார். இதுல என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த சிம்ம ராசியில தான் கேது உட்கார்ந்துட்டு இருக்கார். ஸோ கேதுவோடு சூரியன் சேர்றார். ரெண்டு பேரும் பகை கிரகங்கள். ஆனால் ரெண்டு பேரும் சேர்றதுனால நிறைய உலகத்துல பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகும். உலகத்துல போர்கள் வரத்துக்கு வாய்ப்பு, அனாவசியமான பிரச்சனைகள், பொருளாதார பின்னடைவு, இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மூணு நாளும் கேதுவும் சூரியனும் ஒரே நட்சத்திர சாரத்தில் டிராவல் பண்ணுறாங்க. இந்த காலகட்டம் கொஞ்சம் கடுமையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உலக அளவிலும் சரி, இந்திய அளவிலும் சரி, தமிழக அளவிலும் சரி, எந்த இதுலேயுமே வந்து கொஞ்சம் ஒரு டென்ஷன் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மூணு நாளும் கவனம் இருக்கிறது நல்லது. இப்போ இந்த முப்பத்தி ஒரு நாட்களும் சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். இப்ப இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான தனுசு ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பேச்சு. உங்களுக்கு சூரிய பகவான் அற்புதம் ஏன் அப்படின்னா பாக்யாதிபதி. சாதாரணமா தந்தையாரோட முழு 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 சப்போர்ட்டு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு தான் உண்டு. ஏன் அப்படின்னா இந்த ஐந்தாம் இடம் காலச்சக்கர தத்துவத்தின்படி ஐந்தாம் இடம்ங்கிறது சிம்மராசி, சூரிய பகவான் ஆட்சி. அதே பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் அப்படிங்கும்போது பாக்கியஸ்தானம், அதுக்கு யார் அப்படின்னா குரு பகவான். சூரியனும் குருவும் சேர்ந்தாலே பார்த்தாலே விசேஷம், சரியா? யோகம்தான் என்ன. அப்ப இந்த யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு ராசி, அப்பாவோட அனுகிரகம் கிடைக்கக்கூடிய ஒரு ராசி தனுசு ராசி. ஆனால் இந்த தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு ஏன் கஷ்டங்கள் இருக்கு அப்படின்னா சில விஷயங்கள்ல அவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு தந்தையாரோட முழு சப்போர்ட் இருக்கும். முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசி அன்பர்களோட தான் அந்த அவங்களோட தந்தையார் இருப்பாங்க, கூடவே அவங்க கூட தான் இருப்பாங்க. நிறைய பசங்க இருப்பாங்க, பெண்கள் குழந்தைகள் ஆண் குழந்தைகள் இருந்தால் கூட இந்த தனுசு ராசியில எந்த குழந்தை இருக்கோ அந்த குழந்தையோட தான் அவங்க அப்பா சேர்ந்து இருப்பாரே தவிர கொஞ்சம் இதாக இருக்கிறது ரொம்ப வாய்ப்பு கம்மி. இந்த இதோட இருக்கும்போது தான் பெரிய பாக்கியம் அந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. அந்த வகையில் இந்த பாக்யாதிபதி இது வரைக்கும் எங்கே இருந்தாலும் அஷ்டம ராசியிலேருந்து உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் குழப்பங்கள், எடுக்கிற காரியங்களில் ஒரு தெளிவின்மை, உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள், தொழில் வியாபாரத்தில் சில பிரச்சனைகள், இப்படிலாம் மீட் அவுட் பண்ணி வந்திருக்கீங்க. அந்த வகையில் அஷ்டமராசியை விட்டு விலகிய சூரிய பகவான் இப்போ எங்கே வர்றாருன்னா பாக்கியஸ்தானத்துக்கு வந்து ஆட்சி அமைத்து கேதுவுடன் இணைகிறார். சரி, ஒன்பதாம் இடத்துல கேதுவோட இணைந்தாலும் உங்களுக்கு சில அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். எப்படி? தந்தையாரோட உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும், நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும், உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம். ஏன்னா இந்த சூரியனாலே ஜீவனம், ஜீவனம் ஆத்மா, ஆத்மா நல்லபடியாக இருக்கணும்னா ஜீவனம் தான் ரொம்ப முக்கியம். அப்போ ஜீவனம் அப்படிங்கும்போது உத்தியோகம், தொழில் வியாபாரம் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். இந்த நேரத்தில் பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதுமாதிரி தந்தையாரோட சில சொத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு வர வேண்டியது இருந்ததுன்னா கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகள் நிகழ்த்துவீங்க, கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு வருவீங்க. அந்த மாதிரிலாம் ஒரு நல்ல முன்னேற்றம். பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் வரும்போது கண்டிப்பாக தந்தையார் உங்களுக்கு முழு சப்போர்ட் பண்ணுவார். பரிபூர்ணமான ஒரு அனுகிரகம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு இது. அதுமாதிரி இந்த நேரத்தில் குரு மகான்களின் தரிசனம் உங்களுக்கு டக்குன்னு கிடைக்கும். குரு மகான்களின் தரிசனம் ரொம்ப நாளாக காஞ்சிபுரம் போய் பெரியவரை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. சட்டுன்னு ஒரு ஏதோ ஒரு ஆன்மீக பயணம் கிடைக்கும், டக்குன்னு போய் பார்த்துட்டு வந்துடுவீங்க. அதேமாதிரி ஸ்ருங்கேரி ஸ்ருங்கேரி ஞானபீடத்தை போய் பார்த்துட்டு வரணும், குரு மகானை பார்த்துட்டு வரணும் அப்படின்னு நினைப்பீங்க, டக்குன்னு கிடைக்கும். அதுமாதிரி பூரி சங்கராச்சாரியார், இப்படி ஏகப்பட்டது. காசிக்கு போயிட்டு வரணும்னு நினைப்பீங்க, டக்குன்னு காசி போய் பைரவரை சந்திப்பீங்க, அவரை வழிபடுவீங்க, அன்னபூரணியை வழிபடுவீங்க. காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, ஏகப்பட்டது. கங்கையில குளிச்சுட்டு வருவீங்க. இந்த மாதிரிலாம் ஒரு டக்கு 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 டக்குன்னு சில வேலைகள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறதுனால மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும்.
முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஆறு பதினொன்று கூடிய அதிபதி சுக்கிர பகவானின் நட்சத்திர சாரமான பூர நட்சத்திர காலில் வரும்போது கண்டிப்பாக உங்களோட உத்தியோகத்தில் ஒரு ஆளுமை கிடைக்கும், பகைமை மறையும், கடன் சுமை குறையும். ஆனால் இந்த கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபம் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த நேரத்தில் உறவினர்கள் அப்படிங்கிறத விட உடன்பிறப்புகள் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அதுவே உங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்கள் வீட்டை தேடி வருவாங்க, இல்லைன்னா நீங்கள் அவங்க வீட்டுக்கு போவீங்க. அதெல்லாம் ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த நேரத்தில் விலை உயர்ந்த பொருள் அந்த மாதிரிலாம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பாக்யாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திர நட்சத்திர காலம் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது எந்த ரூபத்தில் வேணாலும் இருக்கலாம். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரம், அக்கம் பக்கத்தினர், நண்பர்கள், உடன்பிறப்புகள், உறவினர்கள் யார் மூலமாகவும் சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மூணு நாளும் கவனமாக இருக்கிறது நல்லது எந்த விஷயத்துலையும். ஏன் அப்படின்னா இந்த நேரத்தில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏன் அப்படின்னா இந்த சூரிய பகவானும் கேது பகவானும் ஒரே நட்சத்திர சாரத்தில் ட்ராவல் பண்ணுறாங்க. இந்த நேரத்தில் கொஞ்சம் நம்ம எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். சூரிய வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். தினந்தோறும் தினந்தோறும் காலையில் எழுந்திருந்து நேர சூரிய பகவானை பார்த்துட்டு சூரிய பகவான் ஆதித்ய ஹிருதயம் சொல்லிட்டு ரெண்டு ஆத்மா பிரதட்சணம் பண்ணுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்க பண்ணீங்கனாலே பாக்யாதிபதி பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து கேதுவுடன் இணைந்தாலும் அதி அற்புதமான உன்னதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.